கனடாவின் ஒன்டாரியோவில் வேலை விளம்பரங்கள் செயற்படும் விதத்தை மாற்றும் ஒரு புதிய விதியை அரசாங்கம் ஆரம்பித்துள்ளது. இந்த ஜனவரி 1ஆம் திகதி முதல் இந்த விதி நடைமுறைக்கு வந்துள்ளது. இதற்கமைய 25 அல்லது அதற்கு மேற்பட்ட ஊழியர்களை கொண்ட நிறுவனங்கள் வேலை தொடர்பான பதிவுகளில் சம்பள வரம்பை காட்ட வேண்டும். எனவே சம்பளம் தெரியாமல் வேலைகளுக்கு விண்ணப்பித்த பழைய முறையை இது முடிவுக்கு கொண்டு வருகிறது. அத்துடன் வேலை விளம்பரத்தில் சம்பள வரம்பு $50,000 விட அதிகமாக இருக்கக்கூடாது என சட்டம் கூறுகிறது. மேலும் வேலை வழங்குனர்கள் விண்ணப்பதாரிகளிடம் கனேடிய பணி அனுபவத்தை கோர முடியாது. அத்துடன் வேலை விளம்பரங்களை எழுதுவது அல்லது விண்ணப்பங்களை திரையிடுவது போன்ற பணியமர்த்தல் நடவடிக்கைகளில் செயற்கை நுண்ணறிவு பயன்பாடு உள்ளதா என்பதை அவர்கள் விளக்க வேண்டும். இந்த புதிய விதி வேலை தேடலை எளிதானதாகவும் நியாயமானதாகவும் மாற்றும் என நிபுணர்கள் கருதுகின்றனர். இது சம்பள இடைவெளியை குறைக்கவும் உதவும் என பலர் நம்புகின்றனர். இதேவேளை சம்பள நிலைகள் மற்றும் வேலை திறன்கள் குறித்து தொழில் வழங்குனர்கள் தெளிவாக இருக்க வேண்டும். அத்துடன் நேர்முக பரீட்சைக்கு முகம் கொடுத்த வேட்பாளர்களுக்கு 45 நாட்களுக்குள் நிறுவனத்தின் முடிவை அறிவிக்க வேண்டும். புதிய மாற்றத்துக்காக நிறுவனங்கள் அதிக திட்டமிடல் செய்ய வேண்டியிருந்தாலும் இந்த மாற்றங்கள் அனைவருக்கும் நம்பிக்கை, நியாயம் மற்றும் சிறந்த பணியமர்த்தல் அனுபவங்களை உருவாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.